வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை ஜாஃபர்கான்பேட்டை KRT career academy வளாகத்தில் OPR அவர்களின் நினைவு தொண்டு அறக்கட்டளை சார்பாக அவரின் திருவுருவப் படத்திற்கு மரியாதை செலுத்தப்பட்டது. முன்னதாக அறக்கட்டளை சார்பில் OPR 55வது நினைவு தினத்தை முன்னிட்டு KRT வளாகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரின் திருவுருவப் படத்திற்கு மரியாதை செலுத்தப்பட்டது. கெரியர் அகாடமியின் நிறுவன தலைவர் செல்வராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ஓய்வு பெற்ற IAS அதிகாரி முனைவர் நந்தகோபால் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு இலவச கல்வி உபகரணங்களை வழங்கி சிறப்புரை வழங்கினார். அதன் பின்னர் மாணவர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்தார். அதன் பின்பு நடைபெற்ற அன்னதானம் வழங்கும் நிகழ்வில் சிறப்பு விருந்தினர் மற்றும் அறக்கட்டளை நிர்வாகிகள், அப்பகுதி மக்கள் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியின் அறக்கட்டளையின் அறங்காவலர்கள், இளைஞர் பேரவை நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்று நம்முடைய முன்னாள் முதல்வர் அவர்கள் OPR அவருடைய 55வது நினைவு நாளை முன்னிட்டு அவருடைய படத்திறப்பாளர் அவருக்கு சிறப்பஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த அவருடைய நினைவாக இங்கே தொடங்கப்பட்டுள்ள இந்த அறக்கட்டளையின் சார்பாக இங்கே அனைத்து மாணவர்களுக்கும் நிறைய புத்தகங்கள் இந்த அவருடைய பாட புத்தகங்கள்லாம் வழங்கப்பட்டன. அவர்களுக்கு இங்கே ஒரு சிறு விழா நடத்தப்பட்டு அவருடைய எதிர்காலத்தை எப்படி அவர்கள் எதிர்கொள்வது, எப்படி படிப்பது என்பது பற்றிய பல்வேறு அறிவுரைகள் இங்கே வழங்கப்பட்டன. இந்த அகாடமியை பொறுத்தவரை எல்லாமே இங்கே இலவசமாக கொடுக்குறோம், அதாவது கொடுக்குறாங்க. அதாவது அவங்களுடைய ஸ்டடி மெட்டீரியல்ஸு, அவங்களுக்கு லைப்ரரி ஃபெசிலிட்டிஸு எல்லாமே இங்கே இலவசமாக கொடுக்குறாங்க. மாணவர்கள் எல்லாருமே இந்த ஒரு அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே பல உயரங்களையும் சிகரங்களையும் அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
ஏறத்தாழ தொடங்கி 4 ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இந்த அகாடமியின் சார்பிலே இதுவரை ஏறத்தாழ 110 மாணவர்கள் பலனடைஞ்சு பணியிலே அரசு பணியிலே அமர்ந்திருக்கிறார்கள். அண்மையில் நடைபெற்ற கலந்தாய்விலும் கூட குரூப் 2வில் 7 மாணவர்கள் இன்றைய தினம் பணியிலே அமர்ந்திருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து திருச்சியிலும் தற்போது KRT carrier அகாடமியினுடைய ஒரு கிளை தொடங்கப்பட்டிருக்கிறது. OPRனுடைய நேர்மையும் அவருடைய கடுமையான கண்டிப்பையும் ஒழுக்கமான வாழ்க்கையையும் பின்பற்றி வந்த ஐயா KRT அவர்கள் நினைவாக இந்த அகாடமிக்கு KRT academy என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து பல்வேறு அரசு பணிகளுக்கு, குறிப்பாக TNPSC, SSC, TNUSRB, RRB என்று சொல்லக்கூடிய அனைத்து தேர்வுகளுக்கும், போட்டித் தேர்வுகளுக்கும் நாங்கள் இலவசமாக பயிற்சியை வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த இலவச பயிற்சியின் மூலம் இன்றைய தினம் கிராமப்புற மாணவர்கள் முழுமையாக இதனை சென்றடைய வேண்டும், பலனை அனுபவிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தொடங்கப்பட்ட இந்த அமைப்பு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து வருகிறது. இந்த வர்த்தக உலகத்தில் இது ஒரு மிகப்பெரிய கடமையாக ஐயா அவர்களுடைய நினைவாக நாங்கள் இதை செய்து கொண்டு இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களுக்கு முழுமையாக ஒரு பைசா கூட அவர்களிடத்திலே நாங்கள் நிதியாக பெறுவதோ கட்டணமாக பெறுவதோ கிடையாது. இது முழுக்க முழுக்க இலவசம். அது மட்டுமல்ல, இலவசம் என்பதனாலே ஏதோ ஒரு ஏனோ தானோ என்று நடத்துவார்கள் என்கிற அளவிலே இல்லாமல் முழுமையாக கட்டணம் செலுத்தி படிக்கக்கூடிய மாணவர்களை காட்டிலும் அவர்களுக்கு தேவையான வசதிகளை முழுமையாக நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக சொல்லப்போனால் அவர்களுக்கு நூலக வசதி, படிக்கின்றதற்கு அனைத்து வகையான பாடப்புத்தகங்களும் வழங்கப்படுகிறது. இந்த பாடப்புத்தகங்களோடு சிறந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு நாங்கள் பயிற்சி வழங்கி கொண்டிருக்கிறோம். முறையான தேர்வு, வாராந்திர தேர்வு இவை அனைத்தும் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இது கிராமப்புற மாணவர்கள் ஏழைகளுடைய கனவை நிறைவேற்றுவதற்காக தொடங்கப்பட்டிருக்கின்ற அமைப்பு. இதற்கு பெரும் அளவிலே வரவேற்பு தற்போது ஏற்பட்டிருக்கிறது. அதை கொண்டு செல்ல வேண்டிய பணியையும் நாங்கள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம், செய்து கொண்டிருக்கிறோம்.